சாந்தினி அவர்களை மேடை கழிக்கிறோம் கிலிகோ பிரபாகர் அவர்களை மேடை கழிக்கிறோம் இசையமைப்பாளர் அச்சு ராஜாமணி அவர்களை மேடை கழைக்கிறோம் எடிட்டர் கே எம் ரியாஸ் அவர்களை மேடை கழிக்கிறோம் சவுண்ட் டிசைன் ஹரிஷ் அவர்களை அழைக்கிறோம் சென்றாயன் அவர்களை அழைக்கிறோம் ராஜா அவர்களை மேடை கழிக்கிறோம் விகாஸ் அவர்களை மேடை கழிக்கிறோம் அசோசியேட் டைரக்டர் படத்தில் நடித்த ராஜேஷ் அவர்களை மேடிக் கழித்தோம் அவரை தொடர்ந்து இழங்கும் தேவா

கஜனா படத்தோட டீம் அங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் மேடைக்கு வந்துருல்லா ஜெய் அவர்கள் மேடை கழிக்கிறோம் முதலாவதாக கருப்பு போன்ற வித்தியாசமான கதைக்களங்கள் கொண்ட படங்களை தயாரித்தவர் கஜானா படம் மூலம் இயக்குநராக அறிமுகமாகிறார் உலக சினிமா வரலாற்றில் யாழி என்ற ஒரு வகை மிருகத்தை மக்களுக்கு கொண்டு வந்துள்ளார் கோவில்களில் சிற்பங்களாகவும் சிலையாகவும் வணங்கி வரும் யாழி கஜானாவின் முக்கிய கதாபாத்திரமாகும் ஆகும் பெருமையுடனும் வாழ்த்துக்களுடனும் அழைக்கிறோம் இயக்குனர் தயாரிப்பாளர் பிரபதி சாம் அவர்களை ஒளிப்பதிவாளர் வினோத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் தாய்மார்களே தயாரிப்பு சொந்தங்களே மற்றும் தமிழ் சினிமாவை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ஊடக பெருமக்களே செய்தியாளர்களே ஹஜானா படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் என்ற முறையில் உங்கள் அனைவரையும் வரவேற்று இந்த விழாவை சிறப்பித்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி கஜானா படத்தில் முக்கிய கதாபாத்திரம் ஏற்றிருக்கும் செஞ்சாயன் அவர்களை பேசிக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் பிரஸ் மீடியா சீனியர் பத்திரிகையாளர்களும் ஜூனியர் பத்திரிகையாளர்களும் அனைவருக்கும் என் பண்ணையான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தப்பாட்டு கதை இப்ப நைட் ஷூட்டிங் இருக்கு அதனால ரொம்ப நீங்க மன்னிச்சுக்கோங்க கஜானா உங்களே வந்து ஒரு பிரம்மாண்டமா இருக்கு அண்ணன் சாமன்னை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு தம்பி தம்பி வேற லவலாக வந்துட்டு தம்பி சூப்பராக வந்துட்டு தம்பி அழகா வந்துட்டு தம்பி சொல்லிட்டு இருந்தாரு நான் சொன்ன டீசரு அந்த சாங் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ரொம்ப பயங்கரமா வந்திருக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு அண்ணனுக்கு நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் தம்பி தம்பி சும் தம்பி முக்கியமான மாட்டேங்களா இல்லைண்ணே அது பேசணும்னே இல்லை தம்பி அப்புறம் நான் சீக்கிரம் இருக்கேன் தம்பி நான் கூப்பிட்றேன் அப்புறம் கூப்பிட்டாலும் சிஜி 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 கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா சிஜி மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாரு ஆனா சிஜி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா டீசர் படத்துல பாக்கும்போது அஞ்சு தலை ஆஹ் இது எனக்கு எனக்கு ஒரு சீக்வன்ஸ் வச்சு யாழி முதல் முறையா அதாவது வந்து சினிமா தோன்றின காலத்துல இருந்து ஃபர்ஸ்ட் ஹாலிவுட்ல கூட கிடையாது பாலிவுட்லயும் கிடையாது முதல் முறையா வந்து தமிழ் நடிகர் சென்றா என் வந்து அந்த யாழியோட சண்டை போடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் அந்த அந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்துருக்காரு டைரக்டர் சார் ஆனா அந்த யாழி விட்டு நான் சண்டை போட்டு யாழி ஜெயிச்சதா சென்றாயம் ஜெயிச்சானா ஜெயிச்சான் கதை அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க சூப்பரா வந்திருக்கு படம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு வர நைன்த் வந்து தேட்டர்ல ரிலீஸு எல்லாரும் குடும்பத்தோட வந்து தேட்டர்ல வந்து படம் பாருங்க உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் குறிப்பா வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஏன்னா அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு கதை பயங்கரமான ஒரு பொண்ணு யானை புலி சிங்கம் கரடி மிருகம் என்னென்னமோ பாம்பு பள்ளி எல்லாமே இருக்கு அனிமல்ஸ் நானே பாத்தீங்களா எல்லாமே இருக்கு அது நானே இருக்கேன் உங்களேன்னு ரொம்ப சந்தோஷம் டைரக்டர் சார் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி இந்த படம் மிகப்பெரிய வெற்றிப்பட படமாகணும் அமையணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன் படம் சூப்பர் டுபு வெற்றி படம் சூப்பர் டுபு ஹிட்டு ஆஹ் சாம் சார் கஜானான்னு டைட்டில் வச்சிருக்கீங்க உண்மையிலே உங்களுடைய கஜானாவை ரெடி பண்ணுவீங்க அவ்வளவு காசு போட்டா போகுது பாருங்க ஆனா அந்த உண்மையிலே அப்படி இருக்கு மியூசிக் டிராக்டர் சாரு கேமராமேன் சாரு மேடையில் உட்காந்துருக்க பெரியவர்கள் எல்லாரும் வந்து சூப்பரா இருக்காங்க சூப்பரா பண்ணியிருக்காங்க வாழ்த்துக்கள் கங்காசன் அதுக்கு என்ன கேக்குறாங்க எந்த மொழியில சொன்னீங்க நன்றி வணக்கம் சென்றாயன் சென்று வாருங்கள் பை அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் ஐம்பது படங்களில் நெருங்கும் அச்சு இசை பின்னணியில் இருந்து வந்தவர் பி ஏ சிதம்பரநாதன் முதல் மலையாள இசையமைப்பாளர் அவரது மகன் ராஜாமணி ஆயிரம் படங்களுக்கு மேல் இசையமைப்பாளராக இருந்தவர் இவருடைய உதவியாளர் இன்று இந்திய துறை உலகையை கலக்கி வரும் ட்ரிபில்லார் பாகுபலி படங்களின் இசையமைப்பாளர் கீரவாணி சார் கீழவணி சாரிடம் உதவியாளராக கீபோர்டு மற்றும் இசை பங்களிப்பை கொடுத்தவர் தான் அச்சு ராஜாமணி இந்த தோன்றல்களிலிருந்து வந்தவரின் பாடல்கள் படங்கள் காலம் கடந்தும் பேசப்படும் படைப்புகளோடு அமைய வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் அச்சு ராஜாமணி அவர்களை எல்லாருக்கும் வணக்கம் மெயின் மீடியா சோசியல் மீடியாஸ் எல்லாருக்குமே அவர் வணக்கம் முதல்ல வந்து இந்த நேரத்தில் நான் வந்து பிரதாப் போத்தன் சாரை வந்து ரிமெம்பர் பண்றேன் ஸோ டிஓபி கோபி துரைசாமி சார் வினோத் சார் செங்கோபி அவர்கள் டைலாக் எழுந்தவர் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்ரீனிவாசன் ஸ்டன்ஸ் நரேன் அவர்கிட்ட அவர் இருக்க ஸ்டன்ஸ் பண்ணாரு அவர் பேர் நைஃப் நைஃப் நரேன் அந்த நைஃப் மேட்டர் என்னன்னு தெரியணும் எனக்கு ஸோ எடிட்டர் ரியாஸ் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான ஆன ஒரு விஷயம் அது பிகாஸ் ஒரு சிஜி கலந்து ஒரு சினிமாவை எடிட் பண்றது ரொம்ப கஷ்டம் அண்ட் பிரியாஸ் என்னோட வாழ்த்துக்கள் காஸ்டியூம் பண்ண கேரியா அவங்களுக்கு ஆடியோ லெவல் ஃபீலிக்ஸ் மியூசிக் மெயின்லி பி எஃப் எக்ஸ் ஜெயபிரகாஷ் ஜெய நான் எனக்கு ஆடிங் பண்ணும்போது யூஸ்வலா சிஜி படம் வரும்போது யூஸ்லா கிரீம் மேட்ச்சோட ஆப்ஜெக்ட்ஸோட வரும் ஆனா எனக்கு ஒரு அவுட்புட்டோட கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கறதுக்குதான் இருக்கான் சலு வந்து பாஹுபலி ரேஞ்சில் நிறைய ஒர்க்கும் பண்ணிருக்கான் சலு நீ வந்து விவேக் அவங்களோட அந்த ரேஞ்சுக்கு வரணும் சல்லு நீ வருவ நம்பிக்கை இருக்கு ஆல் தி வெரி பெஸ்ட் சல்லு ஸோ சிங்கர்ஸ் சமீரா பரத்வாஜ் பியான் தின்காங்கள இன்னும் வரல இல்லை ஸோ பியான் சமீரா அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் ஆர்டிஸ்ட் வேதிகா அவங்களுக்கு சாந்திரியா அவங்களுக்கு யோகி கபூர்ராஜ் இருக்கு பியானுக்கு பிரதாப் பூத்தன் சார் சென்றாயரு இளங்கோ அண்ட் இங்கு ஹரீஷ் பிராடி ராஜேந்திரன் அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் அண்ட் இனி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து நிறைய பார்த்துருக்கேன் சுந்தர பாண்டியனா இருக்கட்டும் எங்க இருக்கார் அவரு சுந்தரகாண்ட் என்ன இருக்கட்டும் மற்ற படங்களாக இருக்கட்டும் இனிமே கஜானா நடிச்சு இனிவோ அந்த எல்லாரும் சொல்லணும் அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அண்ட் கார் சீனியர் பானம் மைண்ட் ப்ளோயிங் ஃபிலிம் அண்ட் அண்ட் ஒன் ஆஃப் தோஸ் பீப்புள் ஹூ ஆக்டர் லாங்வேஜ் இன் சவுத் பாலிவுட் ரைட் ஸோ ரைட்யூ பெஸ்ட் அண்ட் குட் ஜாப் தான் சாந்திரி பற்றி சொல்லணும்னா சாந்திரி எனக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம்

விகாஷ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரீ ரெக்கார்டிங் ஆரம்பிக்கும் போது சாங் ஆரம்பிக்கும் கொஞ்சம் ஒல்லியா இருந்தான் அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெயிட் போட்டா அதுக்கு நான் காரணம் தான் என்னன்னா நிறைய ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஆர்டர் பண்ணி அவனை ஒரு நல்ல லெவலுக்கு தேத்துனேன் ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருந்தது கூடவே இருந்தான் நான் என்னோட சாம் பிரத சொன்னது விகாஷை கூடவே வச்சிருக்கேன் எனக்கு வேணும் விகாஷன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்விக்கி ஜொமேட்டோ தேவையில்லாத ரெஸ்டாரண்ட்லாம் ஆர்டர் பண்ணிட்டு ஃபுட்டு ரிவியூ பண்ணி கமெண்ட்ஸ்லாம் எழுதுறது ஸோ விஹாஸ் வந்து குண்டாவது நான் தான் காரணம் ஓகே ஆல் தஸ் மிகாஸ் அப்புறம் ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே டைலாக் அண்ட் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் ரவதிஷ் சேன் மைதர் ஸோ எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காமல் அவன் எப்படின்னா வந்து நாங்கள் காய்கறி வாங்குறதா இருக்கட்டும் ஹோட்டலில் போகிறதா இருக்கட்டும் எதாக இருந்தாலும் எங்கேயாவது பிளான் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும் கான்செப்ட் என்னன்னா அப்படின்லாம் இருப்பான் ஸோ எதுக்கு நான் சொன்னேன்னா வந்து என்னோட மைத்தலாஜிக்கல் கான்செப்டுக்கு அதுவும் அந்த ஃபேண்டசிக்கல் எலிமெண்ட்ஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி பிகாஸ் இட்ஸ் நாட் அன் ஈஸி திங் டு டூ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எப்படி யோசிச்சிங்கன்னு எனக்கு தெரியல நீங்கள் பேச மாட்டீங்கன்னு தெரியும் ஸோ அதனால வந்து அது யோசிச்சதுக்கு அந்த விஷனுக்கு ரொம்ப நன்றி எனக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் நான் வந்து பேசுறதை விட ஜனங்க உங்களுக்கு இதே பேசுவாங்க இதை ரிலீஸ்க்கு அப்புறம் நைன்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக பேசுவாங்க உங்களுக்கும் உங்களோட டீமுக்கும் உங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும் அண்ட் ஐ த பெஸ்ட் பிரதர் டு மீ இது நம்ம படம் நம்ம ப்ரொடக்ஷன் ஸோ கஜானா டூக்கு நான் வந்து வெயிட் பண்ணுவேன் கண்டிப்பாக நான் தான் மியூசிக்காக இருக்கணும் தோலை ஊற்றணும் ஸோ படத்தை போய் பாருங்க குடும்பத்தோட போய் பாருங்க சென்றாயன் அவருக்கு வந்து சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து பைசா வசூல் தான் கஜானா கிரிப்பிங்காக இருக்கும் என்டர்டைனிங்காக இருக்கும் ஸோ கஜனா டூ அண்ட் சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணலாம் நன்றி வணக்கம்